வணக்கம். மத்திய பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட ஐக்கிய விவசாயிகளை போலீசார் தடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் ஒன்றிய செயலாளர் தியாகராஜன் தலைமையில் மத்திய பட்ஜெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், மத்திய பாஜக அரசிற்கு ஆதரவு அளிக்கும் மாநில அரசுகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு செய்துவிட்டு மற்ற மாநிலங்களை வஞ்சிக்கும் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மத்திய பட்ஜெட்டின் நகலை எரிக்க விவசாயிகள் முயற்சித்தனர். அப்பொழுது பாதுகாப்பிற்கு நின்ற போலீசார் பட்ஜெட் நகலை எரிக்க விடாமல் தடுத்து நிறுத்தியதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதேபோல திருமானூரிலும் பட்ஜெட் நகலை எரிக்க முயற்சித்த விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தினர். தலைமை ஒன்றிய தலைவர் வைத்திலிங்கம், முன்னிலை ஜெகநாதன், சாமிதுரை உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வரிச்சலுகை நியாயம்தானா?
வரிச்சலுகை நியாயம்தானா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கார்ப்பரேட் ஆதரவு,
கார்ப்பரேட் ஆதரவு
பட்ஜெட்டை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு, மோடி அரசு, விவசாயிகளின் விளை பொருளுக்கு, விவசாயிகளின் விளை பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதார விலை சட்டமாக்கு, சட்டமாக்கு, சட்டமாக்கு
குறைந்தபட்ச ஆதார விலை சட்டமாக்கு, சட்டமாக்கு பண்ணுகிறது. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கின்ற இன்றைக்கு ஓட்டு போட்டுதோ ஓட்டு போடலையோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு நீ வந்து பிரதமர் என்பது நாட்டினுடைய பிரதமர், எல்லோருக்கும் பிரதமர் தான். ஆனால் எந்த கட்சி எதிர்கட்சி ஆட்சி செய்தாலும் அதற்கு நிதியை ஒதுக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் இருப்பது அது நியாயமே இல்லை. அப்படிப்பட்ட மோடி அரசு தேவையில்லாத மோடி அரசு. ஏன்னா இன்றைக்கு சர்வாதிகாரி ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்க ஒழிய பொதுவாக மக்களுடைய ஜனநாயக ஆட்சி இல்லை என்று தான் நாம் சொல்ல முடியும் ஒழிய தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாக சொல்ல முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு மோடி அரசு ஒரு கேடி அரசு தானே ஒழிய மக்களுடைய செயல்பாடு இல்லை. இன்றைக்கு எதை எடுத்தாலும் தன்னோக்கு தான் தோன்றியத்தனமாக எந்த பிரச்சனையும் இன்றைக்கு முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஏன்னா 10 ஆண்டுகளில் ஆட்சி செய்த பொழுது விவசாயிகளுக்காக எந்த விதமான நன்மைகள் செய்யவில்லை. கார்பரேட் கம்பெனிகளுக்காக தான் வரி சலுகைகள் இன்றைக்கு செலுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு மக்கள் வந்து உணவு உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகள் 140 கோடி மக்கள் இந்தியாவில் இருக்க 140 கோடி மக்களுக்கும் இன்றைக்கு 80 கோடி மக்கள் இன்னைக்கு விவசாயம் செய்து உணவு உற்பத்தி செய்து அனைவரையும் உணவு அளித்து இன்றைக்கு உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற விவசாயிகளை இன்றைக்கு ஊக்கப்படுத்துவதற்காக எந்த விதமான அரசாங்கம் இன்றைக்கு அமைய என்பதுதான் என்னுடைய நோக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு விவசாயிகளுடைய குழந்தைகள் படிக்கிறது, அதற்கு கல்வி கடனை தள்ளுபடி பண்ணலாம், டிராக்டர் கடனை தள்ளுபடி பண்ணலாம், விவசாயிகள் சம்பந்தமான அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்யலாம். ஆனால் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் கார்பரேட்டுகளுக்கு மட்டும் இன்றைக்கு வரி சலுகை, பல விதமான சலுகைகளை செய்து பல கோடி ரூபாய்களை, பல லட்சம் கோடி ரூபாய்களை தள்ளுபடி செய்கின்றது. ஏன் இன்றைக்கு நாட்டுக்காக உழைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஏன் தள்ளுபடி செய்யக்கூடாது? விவசாய கடன் தள்ளுபடி செய்யக்கூடாதா? கல்வி கடன் தள்ளுபடி செய்யக்கூடாதா? அனைத்து பேங்கிலையும் வாங்குகின்ற டிராக்டர் லோன் முதற்கொண்டு தள்ளுபடி செய்யக்கூடாதா? அதனால் உனக்கு என்ன நஷ்டம் என்பதையெல்லாம் உணர வேண்டும். இப்படிப்பட்ட நோக்கத்தில் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கம் ஒரு கேடுகட்ட அரசாங்கம். அதனுடைய போக்குகள் சரியில்லை. ஏன்னா 10 ஆண்டுகளில் இன்றைக்கு எதிர்கட்சியாக பார்லிமெண்டிலே உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகள் இல்லை. இன்றைக்கு இருக்கின்ற இந்த 24 வந்து இன்றைக்கு ஒன்று வந்து கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு எதிர்கட்சிகள் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற மோடி அவர்கள், ஏன்னா 10 ஆண்டுகளில் பார்லிமெண்ட்ல என்னைக்காவது ஒரு நாள் உட்கார்ந்து இந்த பார்லிமெண்ட்ல கேட்கின்ற கேள்விகளுக்கு என்றைக்காவது பதில் சொன்னது உண்டா? இப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு தேவையா என்பதையெல்லாம் நாம் சுட்டிக்காட்டணும். அப்படி இருந்தும் இன்றைக்கு அனைத்து கட்சிகளையும் கூட்டி பேசக்கூடிய தன்மைக்கு இன்றைக்கு மக்கள் உன்னை உட்கார வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு வரப்பிரசாதம் தான். இன்றைக்கு உன்னுடைய முயற்சிக்கு எதையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட சூழ்நிலையை இன்றைக்கு மக்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மோடி வந்து தன்னுடைய இச்சைக்கு நடத்தாமல் மக்களுடைய நலனை பற்றி சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு மோடி செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டார் இன்றைக்கு ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாட்டியும் நீ பிரதமர் தான், பிரதமர் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. நீ அனைவரையும் அரவணைத்து கொண்டு போனால் நாளை காலங்களில் உன்னை சிந்திக்கக்கூடிய மக்கள் சிந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். அப்படி பார்க்காமல் ஓர வஞ்சனை பண்ணாமல் இன்றைக்கு எதிர்கட்சிகளாக எந்தெந்த மாநிலத்தில் இருக்கின்றதோ அத்தனை மாநிலத்திற்கும் நிதியை ஒதுக்கவில்லை. காரணம் என்ன? நீ பிரதமர் என்பது எல்லா நாட்டிற்கும் பிரதமர். 38.
அவங்களுக்கு போதிய அளவுக்கு மினிமம் சேலரி இல்லை என்று சொல்லி அவர்களுடைய கணக்கில் அபதாரமாக 8,500,000 கோடி, 8,000 கோடி அபதாரமாக இந்த மத்திய அரசு பறித்துள்ளது. அன்றாட கூலி செய்யக்கூடிய கூலி தொழிலாளருடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அபதார தொகையாக 8,500,000 கோடிக்கு தொகை அபதாரம் வசூலித்துள்ள இந்த மோடி அரசு எப்படியாப்பட்ட மக்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறதுங்கிறதை மக்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் ஏழை எளிய மக்கள் உபயோகப்படுத்துகின்ற விவசாய பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் இது எல்லாம் விலை ஏறுவதற்கு காரணம் விவசாயத்திற்குரிய உரமானியத்தை குறைத்து விட்டார்கள். விவசாயத்திற்கு ஒதுக்க வேண்டிய பட்ஜெட்டில் மிக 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 குறைவாக ஒதுக்கீடு செய்து விவசாயத்தை அழித்து கொண்டிருக்கின்ற மோடி அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். அந்த அரசை நாம் மீண்டும் தொடரவிட்டோம் என்றால் விவசாயம் அழிந்துவிடும், அடித்தட்டு மக்கள் அழிந்து விடுவார்கள்.
படி அவர் நடக்கிறதே இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. அதுவும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் ஏராளமான நிதியை இழந்திருக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு தான் பிரதமர் உதவியாக இருக்கிறார். அந்த நிலை மாற வேண்டும். இங்கே இருக்கின்ற விவசாயிகள் எல்லாம் காவல்துறை அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு அந்த எரிக்கும் நிகழ்ச்சியை நிறுத்திவிட்டு ஆர்ப்பாட்டம் மட்டும் நடத்தினார்கள். அந்த அளவுக்கு நட்போடு காவல்துறையோடு ஈடுபட்டு இருந்தார்கள். இன்றைக்கு காகிதம் எரியவில்லை என்றால் கூட விவசாயிகளின் வயிறு எரிகிறது. அப்படி ஒரு நிலை இந்த தமிழகத்தில் இருக்கிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கெல்லாம் விவசாய சங்கங்களாக நீங்கள் தொடர்ந்து போராட வேண்டும், போராட வேண்டும் என்று கூறி.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இப்ப ஆட்சி கூட்டாட்சி அமைத்திருக்கும் காரணத்தினால் கூட்டாட்சி கொடுத்திருக்கிற சீட்டு அவர்களுக்கு அதிகமான கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்துவிட்டு தமிழகம் போல் மற்ற 2-3 மாநிலங்களுக்கு சுத்தமா பட்ஜெட்டே இல்லாமையும் மானிய உர மானியம் இல்லாமல் இருப்பதால் இந்த ஆண்டு உரம் கிடைக்கிறது கஷ்டம், உர விலை ஏறவிடும், விவசாயிகள் வாழ முடியாது அப்படி என்பதை தெரிவித்து நன்றி பெறுகிறேன். இந்த பட்ஜெட்டை தாக்கலை வந்து அடுத்த பட்ஜெட்டாக மத்திய அரசு நியமனம் பண்ணி உர மானியத்தை தமிழகத்துக்கும் மற்ற மாநிலத்துக்கும் வழங்க வேண்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். காவல்துறைக்கு வணக்கம். வந்திருக்கிறவர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.